அனைவருக்கும் மாலை வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ட்ரஸ்ட் லோனில் எப்படி நம்ம ரீசார்ஜ், மொபைல் ரீசார்ஜ்லாம் பண்ணிக்கலாங்க, அதை எப்படின்னு தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், கேஸ் பில் கட்டிக்கலாம், கரண்ட்டு பில் கட்டிக்கலாம். இது எல்லாமே நாம் எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் மொபைல் ரீசார்ஜ் மட்டும் காட்டுறேன், ஓகேங்களா? அதே மாதிரி தான் வந்து எல்லாமே நீங்கள் கேஸ் நம்பராக இருந்தாலும் சரி அதை போட்டு பண்ணிக்கலாம். அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி பில்லாக இருந்தாலும் சரி இங்கே அதை நம்பர் போட்டு பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை வச்சு நம்ம எல்லாமே பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நான் ரெண்டு நாள் தான் ஐடி போட்டு ரெண்டு நாள் தான் ஆச்சு. இது வரைக்கும் பத்தாயிரரூவா இன்கம் வந்திருக்கு. ஸோ எந்த கம்பெனியும் இந்த மாதிரி பார்த்ததில்லை. ஸோ இந்த கம்பெனியில் வந்து பைனரி கான்செப்டில் இந்த அளவுக்கு இன்கம் கிடைக்குமான்னு சொல்லி ஆச்சரியமாக தான் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா நான் பைனரி கான்செப்ட் அதிகமாக பண்ணதில்லை. ஸோ பைனரி கான்செப்டில் தான் அதிகமாக இன்கம் கிடைக்கும்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓகேங்களா? அதாவது நம்ம கீழே டூ இன்ட்டு டூ மேட்ரிக்ஸில் ஐடி கீழே போயிட்டே இருக்குது, நமக்கு இன்கம் வந்துகிட்டே இருக்குது, பேர் மேட்ச் ஆகி இன்கம் வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குங்க. நீங்களும் பயன்படுத்திக்கோங்க, நாங்களும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேம், மொபைல் நம்பர், ஜிமெயில் அனுப்பிவிடுங்க. நாங்கள் ஐடி கிரியேட் பண்ணி கொடுப்போம். அமௌண்ட் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஆக்டிவேட்டும் பண்ணி கொடுத்துருவோம், சரிங்களா? ஓகே, அப்போ நம்ம ஐடி கிரியேட் பண்ணி கொடுத்தோன்னே நீங்கள் உள்ளே போய் பாஸ்வேர்டெலாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன்லாம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இங்கே பட்டன் இருக்கா, அந்த கிளிக் பண்ணினா இங்கே சேஞ்ச் பாஸ்வேர்டுன்னு சொல்லி இங்கே கொடுத்துருப்பாங்க. அது சேஞ்சு கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஐடி எதுக்காக நான் க்ரியேட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னா, இல்லை நான் லிங்க் ஷேர் பண்ண வச்சுக்கோங்களேன், ஒன் சைடாக இழுத்துட்டு போகும் லைனு. இங்கே பாருங்கள், நாற்பத்தேழு நாற்பத்தி நாலு இந்த பக்கம் ஈவனாக நான் கொண்டு போகணும். ஸோ இந்த பக்கம் நாற்பத்தேழு வந்துச்சா, இந்த பக்கம் நாற்பத்தி நாலு தான் இருக்குது. இந்த மூணு ஐடி கம்மியாகுது. எனக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த சைடு நான் கம்மியாக சைடு நான் போடுவேன். போட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஈக்குவல் ஆகும் அந்த மாதிரி, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ஈக்குவலாக வந்து நான் கொண்டு போவேன். அதுக்காக தான் நான் அப்படி கேட்குறேன். இல்லைனா வந்து நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன் மற்ற வர்சஸ் கான்செப்ட் மாதிரி. இது வந்து பைனரி கான்செப்ட்டில் நாம தான் அப்படியே லெவலாக ஈக்குவலாக கொண்டு போகணும். இல்லைனா நான் லிங்க் எப்பயோ ஷேர் பண்ணியிருப்பேன், இல்லைங்களா? ஸோ நமக்கு பெனிஃபிட்டாக கிடைக்கணும் இல்லையா, அதுக்காக தான். ஓகேங்க, எப்படி நம்ம ரீசார்ஜ் பண்ணணும்னு பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, இந்த ஆப்ஷனில் போய்க்கோங்க. ஸோ இந்த ஆப்ஷனில் போனீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, யூட்டிலிட்டி சர்வீஸ்ன்னு இருக்கா, ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ரீசார்ஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பாருங்க, நமக்கு ரீசார்ஜ் இங்கே பண்ணிக்கலாம். இந்த கரண்ட் பேலன்ஸு ஜீரோ இருக்குது. ஜீரோ இருந்துச்சுன்னா பண்ண பண்ண முடியாது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ரீசார்ஜ் வாலெட்டுக்கு நம்ம மூவ் பண்ணணும் நம்ம ஃபண்டை. ஸோ இங்கே பாருங்கள், அதே இதில் வந்து நான் போடுறேன். எனக்கு இப்போ ஒன் டேஷ்போர்டில் செக் பண்ணுறேன் பாருங்கள், எனக்கு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து ஃபண்ட் வாலெட் இருக்குது. நான் இதை வந்து நான் இங்கே கொண்டு போகணும். அது என்ன பண்ணணும் அதுக்கு? ஸோ ஆப்ஷனில் போகிறேன், கிளிக் பண்ணுறேன், இ வாலெட்டுக்குள்ளே போகிறேன்.
ஸோ இங்கே பாருங்கள், வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் டு ரீசார்ஜ் அப்படின்னு இருக்குது. ஸோ இது வந்து யானிங் வாலெட்டுன்னு சொல்லி போடணும். அவங்க வந்து வாலெட் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நமக்கு இப்போ ஃபண்ட் வாலெட்டில் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் இருக்குது. ஓகேவா? Fund wallet to recharge wallet, இதில் வந்து இதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ ஃபண்ட் வாலெட்டில் இருந்துச்சுன்னா நம்ம வந்து இங்கே பாருங்கள் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் இருக்குது. நாம் வந்து அறுபத்தி ஓரு ரூபா மூவ் பண்ண போகிறோம். அறுபத்தி ஒரு ரூபான்னா நமக்கு ஜியோ நான் வந்து ஒரு அடிஷ்னல் பேக்கேஜ் போட போகிறேன். அறுபத்தி ஒரு ரூபா அது பேக்கேஜ். அதுக்காக நான் அது மட்டும் நான் மூவ் பண்ணுறேன். ஸோ பேக்கேஜ்லாம் பெரிய பெரிய பேக்கேஜ் நான் போட்டு வச்சிட்டேன் ஆல்ரெடி. ஓகேங்களா? ஸோ மினிமம் நூறுரூவா மூவ் பண்ண சொல்லி கேட்குது. ஓகே, நம்ம வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் அப்படியே மூவ் பண்ணிப்போம் ஃபஸ்ட்டு. ஓகேங்க, நம்ம வந்து மூவ் பண்ணியாச்சு, சப்மிட் கொடுத்தாச்சு, சக்ஸஸ்ஃபுல்லின்னு சொல்லி வந்துருச்சு பாருங்கள். ஓகே, க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு டேஷ்போர்டில் போய் செக் பண்ணலாம். ரீசார்ஜ் உங்கள் ஃபண்ட் வாலெட்லேருந்து ரீசார்ஜ் வாலெட்டுக்கு மூவ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன், இ வாலெட்டுக்குள்ளே போகிறேன். சாரி, இ வாலெட்டுக்குள்ளே போகிறேன். யூட்டிலிட்டி சர்வீஸ் இருக்கு இல்லையா, இப்போ ரீசார்ஜ் பண்ண போகிறோம். யூட்டிலிட்டி சர்வீஸ் இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே போகிறேன். இதுக்குள்ளே போயிட்டு ரீசார்ஜ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் இங்கே காட்டுதா? இப்போ தான் நம்ம ரீசார்ஜ் பண்ண முடியும். ஸோ இப்போது செலக்ட் டைப்புன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுறேன். ஸோ இது பாருங்கள், நாலு விதமான ரீசார்ஜ் இருக்குது. D T H, electricity bill, gas bill, இதெல்லாம் கட்டிக்கலாம். நான் இப்போ வந்து மொபைல் ரீசார்ஜ் பண்ண போகிறேன். மொபைல் ரீசார்ஜ் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து மொ மொபைல் ஆப்ரேட்டர் நேம் நான் வந்து ஜியோ யூஸ் பண்ணுறேன். ஸோ ரிலையன்ஸ் ஜியோன்னு சொல்லி நான் செக் பண்ணிக்கிறேன். அடுத்து மொபைல் நம்பர், ஓகேவா, என்னோடய மொபைல் நம்பர் என்னோடய மொபைல் நம்பர் போட்டாச்சு. ரீசார்ஜ் அமௌண்ட்டு நான் வந்து சிக்ஸ்டி ஒன் பேக்கேஜ், இது வந்து ஒரு சிக்ஸ் ஜிபி கிடைக்கும் எனக்கு. ஓகேவா? அடிஷ்னல் டேட்டா பேக்கு. இப்போ இப்போ எனக்கு வந்து லோ இதில் தான் இருக்குது. அதனால் சிக்ஸ்டி ஒன் வந்து நான் ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன். சிக்ஸ் ஜிபி எனக்கு கிடைக்கும். ஸோ ஜியோவில் ஜியோவில் வந்து ஸோ ஜியோ அது செக் பண்ணிக்கலாம். ஜியோவில் இந்த பேக்கேஜ் செக் பண்ணிட்டு போடுங்க, சும்மா எதுவும் நான் போய் டைப் பண்ணக்கூடாது. ஸோ டேட்டா பேக் வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்துக்கலாம். Booster, data booster. So பாருங்க, sixty one package six G B நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ நம்ம இங்கேயும் போய் ரீசார்ஜ் பண்ணலாம், நம்ம இங்கேயும் போய் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குள்ளே ஃபண்டு வேஸ்ட்டாக இருக்குது இல்லையா, நமக்கு இதுக்குள்ளே இருக்க ஃபண்டை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ சிக்ஸ்டி ஒன் போட்டாச்சு, சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்துட்டேன். ஓகே, லோட் ஆகிட்டுருக்கு. நம்ம பார்க்கலாம் எத்தனை செகண்டில் ரீசார்ஜ் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? மெசேஜ் உடனடியாக வருங்க மெசேஜ். ஓகேங்க, நமக்கு வந்து லோட் ஆகி முடிஞ்சிச்சு. ரீசார்ஜ் பாருங்க, அறுபத்தோரு சக்ஸஸ் சொல்லி வந்துச்சு. ஸோ மேலே வந்து மெசேஜும் வந்துருச்சு எனக்கு. ஓகேங்களா?
ஸோ மெசேஜ் எனக்கு வந்தாச்சு. டேட்டா பேக் வந்து அடிஷ்னல் ஆட் ஆச்சுன்னு சொல்லி வந்துச்சு. ஓகேங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுது. உடனடியாக நமக்கு எல்லாமே வந்து நடக்குது. ஸோ இதில் வாலெட்டில் வேஸ்ட்டாக நிற்கிது, அதை வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நம்ம அடிஷ்னல் டேட்டா பேக்கை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. நம்ம ரீசார்ஜ் பண்ணுறது மூலிமா அதுலேயும் பத்து லெவல் இன்கம் இருக்குங்க. ஓகேங்களா? அதையும் நம்ம பிடிஎஃப்பில் சொல்லியிருப்போம். ஸோ பிடிஎஃப் வேணால் எனக்கு WhatsApp சென்ட் பண்ணுங்கள், நீங்கள் நம்பர் சென்ட் பண்ணுங்கள், WhatsApp message பண்ணுங்கள், நான் சென்ட் பண்ணி விட்றேன். சரிங்களா? ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது மூலியமாகவும் பத்து லெவல் இன்கம் இருக்குது. நம்ம கீழே இருக்கக்கூடிய லெவலில் பத்து லெவலில் எங்கே ரீசார்ஜ் பண்ணாலுமே நமக்கு ரீசார்ஜ் வாலெட்டில் இந்த இடத்துல வந்து அமௌண்ட் ஆட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? ரீசார்ஜ் பண்ணால் ரீசார்ஜ் வாலெட்டில் வந்து அமௌண்ட் ஆட் ஆகும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வாய்ப்பு. ட்ரஸ்ட் லோன், நமக்கு லோனும் கொடுத்து எக்கச்சக்கமான வருமான வாய்ப்பு. Referral income, matching income, direct sponsor royalty income, royalty income, reward bonus, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரீசார்ஜு, இதெல்லாம் வந்து தராங்க. எத்தனை நிறைய விதமான இன்கம்லாம் அமைஞ்சிருக்கு உள்ளே. இதை எல்லா மக்களும் பயன்படுத்தினா நல்ல எதிர்காலம் அமையும். ஒரு நாளைக்கு இருபதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாங்க. நான் வந்து நேற்றே பத்தாயிரரூவா சம்பாதிச்சிட்டேங்க. நேற்று ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஆச்சு ஜாயின் பண்ணி. இங்கே பாருங்கள், என்னோடய டோட்டல் இன்கம் பத்தாயிரத்தி நூற்றி சரி பத்தொ பதினோராயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஸோ போனஸும் நம்ம வந்து எலிஜிபிள் ஆயாச்சு. அதெல்லாம் சேர்த்து நமக்கு வந்து டோட்டல் இன்கம்லாம் காட்டிகிட்டு பாருங்கள். ரெண்டே நாளில் யாருங்க தருவா? இந்த கம்பெனி தருது. நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். நம்ம விட்ரா பண்ணணுமா பண்ணிக்கலாம். வெள்ளி திங்கள் டு வெள்ளி விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி விட்ரா கொடுத்தேன், அது வந்து போய் சேவ் ஆயிடுச்சு. நாளைக்கு தான் எனக்கு வரும். ஓகேவா சார்? பேங்கிங் பேங்கிங் ஒர்க்கிங் ஹவர்ஸில் தான் வந்து நமக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஓகேங்க. ஸோ நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. மேட்சிங் போனஸ்லாம் வந்து கீழே பெரிய டீம் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா எங்கே மேட்ச் ஆனாலும் நமக்கு வந்து இன்கம் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? டெய்லி கட் ஆஃப், நைட்டு பன்னெண்டு மணி ஆனால் கட் ஆஃப் வரும். ஸோ நாளைக்கு பாருங்கள் எத்தனை எவ்வளோ வருதுன்னு சொல்லி நான் காட்டுறேன். ஓகேவா? ஓகே, பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. எப்படி ஐடி போடணும்னு தெரியலனா நாங்களே போட்டு கொடுக்குறோம், உங்களுக்கு சொல்லியும் தரோம். சரிங்களா? வீடியோ மூலமாக எல்லாமே நான் நிறைய நிறைய வீடியோ போட்டிருப்பேன். அடுத்து ஒரு வீடியோ வந்து படம் போட்டு காட்டி ஒரு வீடியோ போடுவோம், தெளிவாக புரியுற மாதிரி. சரிங்களா? ஸோ வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.